திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் பாப்பிநாயக்கன்பட்டி ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ முத்தாலம்மன் உற்சவ விழா. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் வீலிநாயக்கன்பட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பாப்பிநாயக்கன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன், அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் உற்சவ விழா ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் அதிவிமரிசையாக நடைபெறும். திருவிழாவிற்கு பக்தகோடிகள் அனைவரும் வருகை தந்து சிறப்பித்து அம்மனின் அருளும் அருள் பிரசாதமும் பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இவன் கிராம பொதுமக்கள் பாப்பிநாயக்கன்பட்டி. அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.